அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பாலோட மாம்பழம் சேர்த்து ஒரு சூப்பரான குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த நான்ஸ்டிக் பேன் ஒன்று எடுத்திருக்கேன். அதில் வந்து இப்போ நம்ம அரை லிட்டர் பாலை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காத நல்ல திக்கான அரை லிட்டர் பாலை உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பால் வந்து ஃபஸ்ட்டு நல்லா பொங்கி வரணும். அப்படியே ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுக்கலாம். பால் ஃபஸ்ட்டு நல்லா பொங்கட்டும். பால் வந்து அங்கே பொங்குற டைமில் பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி பெரிய சைஸ் மாம்பழம் ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாம்பழத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு சீட்ஸை விட்டுட்டு மீதி இதை மட்டும் நம்ம வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாம்பழம் எல்லாத்தையுமே நல்லா தோல் எடுத்துட்டு பாருங்கள், நம்ம வந்து ரெடியாக கட் பண்ணி வச்சிட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம நல்லா பியூரியாக எந்த விதமான பீசஸும் தெரியக்கூடாது. நல்லா நைஸாக நம்ம வந்து மேங்கோ பியூரியை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா மேங்கோ பியூரியாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், எந்த விதமான அந்த பீசஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மெயினாக வந்து இந்த ரெசிபிக்கு மாம்பழம் வந்து நல்லா ஸ்வீட்டாக இருந்தால் நல்லது. நல்லா ஸ்வீட்டான மாம்பழம் எடுத்திங்கன்னா இந்த ரெசிபி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மேங்கோ பியூரி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், பால் வந்து நல்லா பொங்கி வருது. அப்படியே வந்து நம்ம இதை கலந்து விட்டுக்க வேண்டியதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து இப்போ நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடலாம். பால் வந்து இன்னும் கொஞ்சம் குறைஞ்சி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பியூரி ஆட் பண்ணிக்கலாம். அதனால் அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் குறைஞ்சி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம பியூரியை சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த பால் வந்து நல்லா கொஞ்சம் குறைஞ்சி வந்துடுது. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த மேங்கோ பியூரியை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம என் கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணாமல் நல்லா இந்த மாதிரி விஸ்கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கெட்டி தட்டியாக இருக்கும். விஸ்க்குனா இது வந்து நல்லா பைண்டாகி வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா விஸ்கை வச்சு கொஞ்சம் கூட அந்த மேங்கோ பீசஸ் வந்து அரைச்சது தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு இது வந்து எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மேங்கோ பியூரியை சேர்த்து பாருங்கள், எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி நம்ம கலந்தாச்சு. இது எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு கொதி வருது. இந்த டைமில் வந்து நம்ம சர்க்கரை ஆட் பண்ணலாம். நீங்கள் வந்து மாம்பழத்தோட ஸ்வீட்னஸ்க்கு ஏற்றவாறு சுகர் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரை கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரையை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கரைஞ்சி வரட்டும். இன்னும் கொஞ்சம் நீர்க்காகும் சர்க்கரை சேர்த்தனால. அப்படியே வந்து இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். கைவிடாத கிளறிக்கோங்க.
பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து கைவிடாத மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நல்லா கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் தான், இன்னும் ஒரு டென் மினிட்ஸில் நல்லா ரெடி ஆகிடும். இன்னும் வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாகி பேனில் ஒட்டாமல் வரணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே சேர்ந்து நல்ல கெட்டியாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்ல கெட்டியான கன்சிஸ்டன்சி வரணும். இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே நல்லா நம்ம ரெடி பண்ணிட்டோம். இங்கே வந்து நான் இன்றைக்கி பாருங்கள் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு உள்ளே வந்து நான் பட்டர் பேப்பர் போட்டு செட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட வந்து பட்டர் பேப்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நெய் கூட தடவி வச்சுக்கலாம். இப்போ இதில் அடியில் வந்து நான் கொஞ்சம் பிஸ்தாவை இந்த மாதிரி அடியில் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண அந்த மேங்கோ இதை மேங்கோ பியூரி வந்து நான் இப்போ உள்ளே சேர்க்க போகிறேன். உங்கள்கிட்ட வந்து பிஸ்தா வந்து ஆப்ஷனல், நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்து அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வந்து நம்ம ரெடி பண்ணதை இந்த பிஸ்தாக்கு மேலே நம்ம அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மெதுவாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா நம்ம செட் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ சூடாக இருக்குது. சூடாக இருக்கும் போது நம்ம இப்போ இதில் சேர்க்குறோம். எல்லாத்தையும் நல்லா செட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். அதனால் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி செட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அப்படியே நல்லா ஸ்பூனை வச்சு இதை வந்து நல்லா நம்ம செட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி நல்லா சமமாக எல்லா இடமுமே நல்லா சேரணும். நல்லா செட் பண்ணி விட்டுக்கலாம் நம்ம. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேங்கோவில் நம்ம இப்படி கூட ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்போவுமே மேங்கோவில் நம்ம ஜூஸ், மில்க் ஷேக்கு, கேக் அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை பால்கோவா ஸ்டைலில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். குட்டீஸ்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் நல்லா செட் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் நல்லா செட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாத்திரத்தை வந்து நல்லா தட்டி நம்ம வந்து டேப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இது ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். பாருங்கள், நம்ம செட் பண்ணது எல்லாமே நல்லா கூலாகிடுது, சூடே இல்லை. இப்போ இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் நம்ம நல்லா ஃப்ரீசரில் வச்சு இதை எடுத்துக்கலாம். நல்லா செட் ஆகும். ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பாருங்கள், எல்லாமே நல்லா செட் ஆகிடுது. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் திருப்பி போட்டு பார்க்கலாம் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு. இப்போ செட் ஆனதை நம்ம அப்படியே திருப்பி ஒரு பிளேட்டில் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த பட்டர் பேப்பரை அப்படியே எடுத்துட வேண்டியதான். எப்படி ரெடி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அப்படியே எடுத்துருங்க பட்டர் பேப்பரை. பாருங்கள், ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. ஆஹா, நம்மளோட மேங்கோ போட்ட பால்கோவா சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை வந்து நம்ம அப்படியே உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நம்ம வந்து கட் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதாக. ரொம்ப ரொம்ப டெலிஷியஸாக சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கெலாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. மேலே வந்து அந்த பிஸ்தாவோட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணலாம். இப்போ நம்ம பீஸ் போட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த ஷேப்பில் பீஸ் போடுறேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் போட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா ரெடியாக இருக்குது பாருங்கள், நல்லா செட் ஆகி வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லோரும் மேங்கோ பால்கோவா உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
இப்ப இது வேறயா?